இன்று தெருக்களின் ஓரங்களில் கோவில் வாசல்களிலும் வயதான தம்பதியர்களே நிறைய நாம் பார்க்கிறோம். அவை கடந்து செல்கிறோம். அவர்களுக்கு நம்மை என்ன செய்வோம் என்று யோசித்தால் மினிமம் 2 ரூபாய் இல்லை 5 ரூபா போட்டுவிட்டு சென்று சென்று விடுகிறோம். நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் எல்லாம் யார் என்று நாம் யோசிப்பதில்லை. ஆம், அவர்கள் அவர்கள் பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள். தன் பிள்ளைக்கு 3 வேளை சோறு பார்த்து பார்த்து ஊற்றியவர்கள் என்று ஒருவேளை சோற்றுக்காக தெருவோரம் கோயில் வரும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றன. நாம் அவர்களை ஈஸியா கடந்து செல்கின்றோம். அவர்கள் மனதில் வேதனைகளும் அதிகம் உள்ளன. மனிதனை மாதிரி சுயநலம் பிடித்த ஒரு மிருகம் இந்த உலகில் எதுவும் இல்லை. தன் ஜப்பானில் நடந்த உண்மை சம்பவம் இது. ஜப்பான நாட்டில் பெரும்பான்மையான வீடுகள் மரத்தால் கட்டப்பட்டிருக்கும். 2 கட்டைகளுக்கு இடையில் இடைவெளி விட்டு கட்டப்பட்டிருக்கும். ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒருவர் தன் வீட்டை புதுப்பிப்பதற்காக மரத்தாலான சுவரை பெயர்த்து எடுத்தார். அப்போது 2 கட்டைகளுக்கு இடையில் ஒரு பல்லி சிக்கியிருப்பதை பார்த்தார். அது எப்படி சிக்கியது என்று ஆராய்ந்தார். வெளிப்பகுதியிலிருந்து ஆணி அடிக்கும்போது அந்த ஆணி பல்லியின் ஒரு காலில் இறங்கியிருக்கிறது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஆணி அடித்து குறைந்தது 3 ஆண்டுகள் இருக்கும். எப்படி இந்த பல்லி 3 ஆண்டுகள் உயிருடன் இருந்தது என்ற சந்தேகம் வர மேற்கொண்டு வேலை செய்யாமல் அந்த பல்லியை தொடர்ந்து கண்காணித்து வந்தார். சிறிது நேரம் சென்றதும் இன்னொரு பல்லி அதன் அருகில் வருவதைக் கண்டார். அந்த பல்லி தன் வாயிலிருந்து உணவை எடுத்து சுவரில் சிக்கிக் கொண்டிருந்த பல்லிக்கு ஊட்டுவதை பார்த்து ஆச்சரியமடைந்தார். 3 ஆண்டுகளாக சுவரில் சிக்கியிருந்த தன் சக பல்லிக்கு உணவு அளித்துள்ளது. இன்னொரு பல்லி சாதாரண பல்லியால் முடியும்போது நம்மால் முடியாதா? 10 மாதம் சுமந்த தாய் தந்தைக்கு அவர்கள் முடியாத காலத்தில் நம்மால் உணவளிக்க முடியாதா? அவர்களே ராஜா மாதிரி பார்க்க வேண்டாம். அவரவர்களுக்கு 3 வேளை உணவும் அவர்கள் தங்க இடம் கொடுத்தால் போதும். அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம். சிந்தித்து செயல்படுங்கள்.